மாணவர்களுக்கு தினசரி இங்கிலீஸ் பேசும் இலவச பயிற்சி. எங்கள் பயிற்சி வாய்ப்பாடு முறை. வாய்ப்பாடு சமன் நாற்பத்து நான்கு வரி மாதிரி வாக்கியங்கள். அதன் பிடிஎஃப் இலவசம். ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று வாட்ஸ் அப் மெசேஜ் செய்து பெறுங்க. இன்றைய பயிற்சி வாய்ப்பாடில் பத்தாவது வரி ஐகாம் பன்மையில். கீழே கேள்விகள் எல்லாம் ஐகாம் வாய்ப்பாடில் தான் பதில் வரும். இந்த வாய்ப்பாடு வரியில் நீங்களே பதில்களை சொல்லலாம். உங்க சந்தே கங்களுக்கு ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று போன் பண்ணுங்க. நாம் விவரிக்கிறோம். உதாரணம், நான் வருகிறேன், I come. நாம் போகிறோம், we go. நீங்கள் பேசுகிறீர்கள், you speak. அவர்கள் படிக்கிறார்கள், they read. பையன்கள் போகிறார்கள், the boys go. ஆசிரியர்கள் கற்பிக்கிறார்கள், the teachers teach. மாணவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள், the students learn. குழந்தைகள் விளையாடுகிறார்கள், the children play. டாக்டர்கள் அறிவுரை கூறுகிறார்கள், the doctors advise. பெண்கள் சமைக்கிறார்கள், the women cook. ஆண்கள் உதவி செய்கிறார்கள், the men help. நான் காலையில் எழுந்திருக்கிறேன், I get up in the morning. நான் குளிக்க வேண்டும், I want to take bath. அவர்கள் தினமும் கோவிலுக்கு போகிறார்கள், they go to temple daily. நான் தினமும் பதில் அனுப்புகிறேன், I send the reply daily. நாம் வீடியோக்களை பார்க்கிறோம், we watch the videos. இனி உள்ள கேள்விகளுக்கு பதில்களை நீங்க சொல்லுங்க. நாம் புறப்பட வேண்டும். நீங்கள் தினமும் வருகிறீர்கள். மாணவர்கள் பதில் சொல்கிறார்கள். என்னிடம் எல் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரூபாய் இருக்கிறது. அவர்கள் வர வேண்டும். நீங்கள் வீட்டுப்பாடம் எழுதுகிறீர்கள். சிறுமிகள் தினமும் படிக்கிறார்கள். என்ஜினியர்கள் கவனிக்கிறார்கள். மெகானிக்குகள் டீ குடிக்கிறார்கள். யாரெல்லாம் வருகிறீர்கள்? இந்த கேள்விகளின் பதில்களை நீங்களே எங்க வாய்ப்பாடில் பத்தாவது வரி ஐகாம் இல் சொல்லலாம். இது தினப்படி செயல் சாதாரண வாக்கியத்தின் வாய்ப்பாடு. I, we, you, they E T C பன்மையில் பேச. உங்களுக்கு இந்த பாடம் புரிந்து இருக்கும் என நம்புகிறோம். மறுபடியும் கேளுங்க. மாணவர்களுக்கு தினசரி இங்கிலீஸ் பேசும் இலவச பயிற்சி. எங்கள் பயிற்சி வாய்ப்பாடு முறை. வாய்ப்பாடு சமன் நாற்பத்து நான்கு வரி மாதிரி வாக்கியங்கள். அதன் பிடிஎஃப் இலவசம். ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று வாட்ஸ் அப் மெசேஜ் செய்து பெறுங்க.